அப்பப்ப நாட்டு நடப்ப தெரிஞ்சுக்கிட்டாதான்ப்பா மூளை வளர்த்துக்க முடியும். வீட்டுக்குள்ளரே கிடந்தோம்னா ஒன்றும் வேலைக்காகாது. கௌரி, தண்ணி எடுத்துட்டு வாப்பா குடிக்க.
இந்த வரேங்க.
கௌரி, கௌரி
இந்தாங்க கொண்டு வந்துட்டேன்.
வந்துட்டியா? ஏன் உறைஞ்சி போய் நிக்கிற?
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல.
எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கியே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நல்லா தாங்க இருக்கேன்.
கௌரி, விஷயம் தெரியுமா?
ம். என்னதுங்க?
ஐயோ, திருச்சியில் தீபாவளி சீட்டு பிடித்தம் வாலிபர் ஓட்டம், போலீஸ் வலைவீச்சு,
என்னதுங்க?
100க்கும் மேற்பட்டோர் தீபாவளி சீட்டு பிடித்ததால் மக்கள் அவதி. ஐயோ, எனக்கு அப்பயே தெரியும் தீபாவளி சீட்டு போட்டிருக்காங்களாட்டு எல்லா பேரும் சேர்ந்து.
என்னங்க? ஆ.
அது போட்டவன் ஓனர் ஓடி போயிட்டாங்களாட்டு.
ஐயோ, நல்ல ஆளா பார்த்து போடணும். இல்ல
நல்ல ஆளா பார்த்து இல்ல, போடவே கூடாது.
சரி சரி.
என்ன யார் சொன்னாலும் திருந்த மாட்டான். ஏ இங்க வா தங்கம், நீ தீபாவளி சீட்டு போட்டிருப்பியே, நீ என்ன தீபாவளி முடிஞ்சு இத்தனை நாள் ஆச்சு, என்ன தங்கம் சீட்டு போட்டிருக்கியா என்ன?
என்னங்க? அதெல்லாம் சீட்டு போட்டு நான் எல்லாம் ஜாமானும் வாங்கிட்டேங்க. நீங்க தான் கேட்கவே இல்லை அதை பத்தி, அதனால நானும் ஒன்றும் சொல்லிக்கல. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்துட்டேன்.
நானே நம்ம பொண்டாட்டியா கொக்கா இந்த விஷயத்துல எல்லாம் கில்லாடி.
ம் ம்
உன்னையெல்லாம் யாரா ஏமாத்த முடியுமா?
ம்.
என்ன வாங்கிட்டு வந்திருக்க? கண்ணிலே காமிக்கலையே.
புடவைங்க, அதை என்னோட கபோர்ட்ல வச்சுட்டேன்.
ஓ,
ஒரு வேஷ்டி சட்டை அதை உங்க கபோர்ட்ல வச்சிருக்கேன். நீங்க அப்புறமா பாருங்க. சைஸ் எல்லாம் கூட எல்லாமே கரெக்டா தான் இருக்கும். அப்புறம் இந்த பாருங்க, மல்லிகை ஜாமான் இங்க இருக்கு பாருங்க. மிளகா எல்லாமே இருக்கு. குலோப் ஜாம் பாக்கெட்டு எல்லாமே இருக்குங்க.
எல்லாம் உள்ள இருக்கா? என்ன எட்டி பார்க்க வேண்டியதா இருக்கு, ரொம்ப ஆழத்துல இருக்கே.
இல்ல நான் தான் வாங்கியிருக்கேன்ல, இதை கூட நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ஆனா தங்கம் சும்மா சொல்லக்கூடாதியா.
இருங்க ஒரு நிமிஷம். இங்க பாருங்க, பாத்திரம் நல்லா இருக்கா?
ஏ அப்பா கௌரி, நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சையா.
நல்லா வெயிட்டா இருக்கா பாருங்க, தூக்கி பாருங்க.
நல்லா 100 பேத்துக்கு பிரியாணி போடலாமாட்டிருக்கே.
அதான் நல்லா இருக்கா?
தங்கம், நான் கூட உன்னை என்னமோ நினைச்சிட்டியா. நல்லா இருக்கியா தங்கம்?
இங்க பாருங்க, கரண்டி கூட இருக்குங்க.
ஏ நல்லா வெயிட்டா இருக்கே கௌரி.
அதான் அதான்
ஆனா உன்னைய மாதிரி வர முடியாது தங்கம்.
அதான்.
4 பேத்துக்கு உதாரணம் சொல்லலாம் உன்னைய, அந்த அளவுக்கு தங்கம். நான் கூட உன்னை என்னமோ நினைச்சிட்டேன்டி.
ஐயோ ஐயோ, அப்பா அப்பா, அம்மா சொல்ல பொய்ப்பா, நம்பாதீங்க, பொய் பொய்.
என்ன நீங்க டியூஷன் தானே போன, என்ன இங்க வந்து என்ன போய் போய் என்ன சொல்லிட்டு?
நீங்க அங்க போகணும், அப்பா கிட்ட பேசணும். அப்பா டியூஷன் போயிட்டு வாங்க, இது அந்த அக்கா கூப்பிட்டு சொன்னாங்கப்பா, அம்மா பண்டு சீட்டு போட்டு ஏமாந்துட்டாங்கப்பா.
என்னடா
இந்த அம்மா ஏமாகிறதுக்காம பக்கத்துல இருக்கவங்க கூப்பிட்டு ஏமாத்தி விட்டாங்கப்பா.
அந்த 100 பேர் சீட்டு போட்டிருந்தாங்க நியூஸ்ல படிச்சிருந்தா ஏமா?
அது அம்மா வந்தாங்கப்பா.
இல்லைங்க, அவன் ஏதோ பார்த்துட்டு வந்து யாரையோ சொல்லிக்கிட்டு இருக்கான்.
நிஜமாமே அந்த அக்கா கூப்பிட்டு சொன்னாங்கப்பா.
விளையாடாதடா கிஷோரு.
இந்த அம்மா ஏமாதாத சேர்த்து ஏமாத்தி விட்டாங்கப்பா.
டேய், இப்ப தண்டா பாரு, பெரிய பாத்திரம் மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்து காமிச்சிருந்தா.
மளிகை ஜாமான் மளிகை கடைக்கு போய் வாங்கியிருப்பாங்கப்பா. பாத்திரம் பாத்திர கடைக்கு போய் வாங்கியிருப்பாங்கப்பா.
பார்த்த மாதிரி சொல்றான். என்னடா ஏன்டா அவர்கிட்ட இறக்க முடக்க என்னடா கோத்து விட்டுக்கிட்டு இருக்க?
நான் உண்மையா தான் சொல்றேன், நீங்க போய் சொல்லாதீங்க.
என்ன எல்லாம் யாராச்சும் ஏமாத்த முடியுமா? இப்பதானே சொன்னீங்க.
ஏய், தண்ணி கேக்குறப்பயே ஒரு மாதிரி படபடப்பா இருந்த, எதையோ பறி கொடுத்த மாதிரி இருந்த.
இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
கௌரி, திடீர் உன்னோட மனமாற்றம், பதட்டம், நடுக்கம், தீபாவளிக்கு கரெக்டான நேரத்துல ஜாமான் வரல, சந்தேகமா இருக்கு. உண்மையை சொல்லு, என்ன ஆச்சு?
உண்மையை சொல்லுங்கம்மா.
என்னத்த சொல்றது, வருஷம் வருஷம் சீட்டு போட்டு கரெக்டா தான் காசு கொடுத்துட்டு இருந்தாரு. பாத்திரம் பொருள் எல்லாமே கரெக்டா கொடுத்துட்டு இருந்தாரு. அதை நம்பிதான் நானும் போட்டேன். நான் சேர்ந்தது இல்லாம பக்கத்துல வேற 40 பேரு எல்லாரும் சேர்ந்து சீட்டு போட்டோம். கடைசியில பார்த்தா சுருட்டிட்டு ஓடிட்டாங்க.
உண்மை வெளியே வந்துச்சா? பொய் சொன்னதெல்லாம் பொய்.
ஏங்க
இந்த 40 பேர் சேர்த்து விட்டது கமிஷன் தானே? ஒரு ஒரு ஆளுக்கு கமிஷன் இருக்கு தானே? உண்மையை சொல்லு.
அதெல்லாம் இல்லைங்க.
ஏய், ஒரு ஆளை சேர்த்து விட்டா 100 ரூபா.
இல்லைங்க, என்ன மாதிரி எல்லாரும் பயனடையணும்னு 40 பேரை சேர்த்து விட்டேங்க.
இப்ப எல்லாம் வீட்டுக்கு வரைக்கும் வந்து நிக்க போறாங்க. அம்மா தான் சேர்த்து விட்டாங்க எல்லாத்தையும்.
ஏய் போடா, அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நானே ஏமாந்து போயிருக்கேன்.
இங்க பாரு கௌரி,
எங்க போலீஸ்ல எல்லாரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் அவனை புடிச்சிருவாங்க. புடிச்சு ஜெயில போட்டு எப்படியாச்சும் தீபாவளி பண்டு சீட்டு போட்ட காசு எல்லாத்தையும் அவன் வந்து வாங்காம விட மாட்டேன்.
இங்க பார், அது இருக்கட்டும். வீடை தேடி எவ்வளவு வந்தான்னு வை, கடுப்பாயிருவேன். ஏற்கனவே குடும்ப கஷ்டத்துல உள்ள ஜட்டி கூட போடாம, ஜட்டி வாங்க கூட கையில காசு இல்லாம இருக்கேன்.
அதெல்லாம் யாரும் வர மாட்டாங்க. அவன் ஏமாத்திட்டு போனதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
அப்ப இந்த பொருள் எல்லாம் வாங்க காசு ஏது? காசு கொடுத்தானே வாங்கியிருக்கேன்.
ஆமா, நீங்க கேப்பீங்க திடீர்னு, என்ன பண்றது சமாளிக்கணுமேன்னு சொல்லிட்டு நான் தான் மல்லிகை கடையில அது பாத்திர கடையில எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு ஒரு வேஷ்டி சட்டை, எனக்கு ஒரு புடவை எல்லாம் வாங்கினேன்.
ஓ, இந்த தீபாவளி கட்டினது அதுதானா?
ம்
இதை சாக்கா வச்சு படம் வாங்கியிருக்காங்கப்பா.
அங்க ஏமாந்தது கூட தப்பு இல்ல. இதெல்லாம் சொல்லி என்ன வேற ஏமாத்துற பத்தியா? என்ன ஏமாத்துறதுல ஒண்ணு நீயே வேற ஏமாத்திக்கிற பத்தியா?
ம்
இங்க பாரு, வாழ்க்கையில இதெல்லாம் ஒரு பாடம்.
ம்
நான் பல திருப்பு படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வேலையில ஈடுபடாத ஈடுபடாதுன்னு. இதுல என்னன்னா, நீ கட்டுறது இல்லாம ஊர்ல உள்ள எல்லாத்தையும் சேர்த்து விடுற. இங்க பாரு கௌரி, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு கௌரி. ஏன்டி நான் நின்னுகிட்டு இருக்கேன், உனக்கு என்னடி கீழே உட்கார
இல்ல காலு வலிக்குதுன்னு
வலிக்கும் உனக்கு? அங்க 40 பேத்துக்கு வயிற்று எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, நீங்க உட்காந்துக்கிட்டு
அவனா இருக்கு. படுபாவி ஒழுங்கா சீட்டு போட்டு 4 வருஷமா கரெக்டா தான் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தான். காசு கொஞ்சம் அதிகமா வருதுன்னு தெரிஞ்சவனு ஓட்டம் பிடிச்சிட்டான். இருக்கட்டும், அவன் எங்க போனாலும் தேடி கண்டுபிடிச்சு புடிச்சு அவனை ஜெயில போடாம விட மாட்டேன். நான் கட்டின காசுலாம் வந்துட்டு வாங்க விட மாட்டேன்.
வாங்கி ஒரே கிளியா கிழிச்சிருவீங்க. அவன் நேரம் எடுத்திருப்பான் ஓட்டம் மகாராஷ்டிராவுக்கு. இனிமேலாச்சும் இந்த தீபாவளி பண்டை போடாத கௌரி.
இனிமே இந்த மாதிரி ஆட்டெல்லாம் போடவே மாட்டேன். அதனாலதான் எய்த்த விட்டு கோமதியை கட்ட போட்டுட்டேன் சீட்டு. மாசம் 500 ரூபாயா போட்டுட்டேன்.
இப்ப அவங்க ஒண்ணு ஏமாத்த மாட்டாங்களா?
அவங்க எப்படி ஏமாத்த முடியாது, சொந்த வீடு தானே, அவங்க ஏமாத்த மாட்டாங்க. அதனாலதான் போட்டுட்டேன். கரெக்டா அடுத்த வருஷமா கரெக்டா எல்லா பொருளுமே வந்துருங்க.
இங்க பாரு,
இறங்கப்பட்டாங்க இந்த அடங்க மாட்டாங்கப்பா.
நேத்திக்கு போட்ட புழுக்க உன் புள்ள உனக்கு அட்வைஸ் சொல்லுது. இதெல்லாம் திருந்த மாட்டியா கேட்டு?
இல்லைங்க, தீபாவளி பண்டு சீட்டு அது பழக்கமாயிருச்சுங்க. அப்பையில இருந்து போட்டு போட்டு அதை விட முடியல. இந்த திருப்பு கோமதி அக்கா என்னை ஏமாத்தவே மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும்.
என்னடி
அந்த அக்காவும் நானும் எப்படி பழக்கமா இருக்கும். ரெண்டாவது அந்த அக்கா சொந்த வீடு வாசல் எல்லாம் வச்சிருக்காங்க. அந்த அக்கா ஏமாத்திட்டு எங்கேயுமே போக முடியாது. அவங்க நம்பிக்கை கொடுத்துருக்காங்க, நான் உனக்கு நம்பிக்கை எல்லாமே தருவேன் கௌரின்னு சொல்லியிருக்காங்க. ஏமாத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. இவனை புடிச்சு இருக்குடா அவனுக்கு.
கடவுளே, மறுபடியும்.